Hi friends, வணக்கம் and welcome to Lalith talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆயிரத்தி ஒரு அரேபியன் இரவுகள் கதையிலிருந்து நாவிதன் கதையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். போன கதையில் நாவிதன் தன்னுடைய ஆறு அண்ணன்களோட கதையை அரசர்கிட்ட சொல்ல வந்தார். அதில் முதல் மூன்று அண்ணன்களின் கதையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் மூத்த சகோதரன் பாக்நாத் நகரத்தில் தையல் தொழில் செய்து கொண்டிருந்தான். அவன் ஒரு ஜவுளி கடையில் முன்புறமாக தன் தொழிலை செய்து கொண்டிருந்தான். மேல் மாடியில் ஒரு சீமான் குடியிருந்தார். கீழே ஜவுளி கடை. ஒரு நாள் தையல் வேலையில் ஈடுபட்டிருந்த என் சகோதரன் தற்செயலாக தலையை தூக்கி பார்த்தார். அங்கே மாடி ஜன்னல் வழியாக ஒரு பெண் தென்பட்டாள். அவளுடைய அழகில் மயங்கிவிட்டாள். தையல் வேலையை நிறுத்திவிட்டு அங்கேயே பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தான். அன்று மாலை வரையில் அவன் உருப்படியாக ஒரு துணி கூட தைக்கவில்லை. மறுநாளும் அப்படியே அந்த பெண் ஜன்னல் அருகில் தோன்றினாள். அவனை பார்த்து சிரித்தாள். அவனுக்கு பதிலுக்கு சிரித்தாள். ஜன்னல் பக்கத்திலேயே மறைந்தாள். ஆயினும் அவன் ஜன்னலையே பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தான். சிறிது நேரத்தில் வேலைக்கார பெண் ஒருத்தி பட்டு துணியொன்றை கொண்டு வந்தாள். அதை அந்த பெண் அனுப்பியதாகவும் அவளுக்கு சட்டை தைத்து கொடுக்க சொன்னதாகவும் தெரிவித்தாள். அன்று முழுவதும் அவன் அந்த சட்டையை தைப்பதிலேயே கண்ணாக இருந்தான். சட்டையை அழகாக தைத்து முடித்தான். மறுநாள் காலையில் அதே வேலைக்கார பெண் இன்னொரு துணியை கொண்டு வந்து கொடுத்து அதையும் தைத்து கொடுக்கும்படி அந்த பெண் சொன்னதாக சொன்னான். அவனுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. அதையும் தைத்து கொடுத்தான். அவைகளை அவன் தைத்து கொடுத்ததற்கு அவள் கூலி எதுவும் கொடுக்கவில்லை. ஆயினும் அவன் அதை பொருட்படுத்தவில்லை. அந்த வேலைக்கார பெண் அவனுடன் பேசிக் கொண்டிருந்த போது அவள் அந்த ஜன்னல் வழியாக அவனை பார்த்து சிரித்து கொண்டே இருந்தாள். தைத்த துணியை வேலைக்காரி வாங்கி கொண்டு போய்விட்டாள். அதற்கு மறுநாள் அந்த சீமான் ஒரு துணியை கொடுத்து தனக்கு சட்டை தைத்து கொடுக்க சொன்னான். அதற்கு எவ்வளவு கூலி கொடுக்க வேண்டும் என்று அந்த சீமான் கேட்டான். அப்போது அந்த பெண் ஜன்னல் பக்கமாக வந்து நின்று அதற்கு கூலி வாங்க வேண்டாம் என்று சைகை செய்தாள். அவளுடைய விருப்பப்படியே எனது சகோதரனும் கூலி வேண்டாம் என்று தெரிவித்து விட்டான். மேல் மாடியில் குடியிருந்த சீமானுடைய மனைவி. எனவே அவள் அவனிடம் நடந்த விஷயங்களை கூறி தையல்காரனை ஏமாற்றி வேலை வாங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டாள். மாடியிலிருந்த சீமானும் தன் மனைவியின் சொற்படி என் சகோதரனை ஏமாற்ற ஆரம்பித்தான். எவ்வித பிரதிபலனுமின்றி என் சகோதரன் அவர்கள் கேட்ட இட்ட வேலை எல்லாவற்றையும் செய்து கொண்டு வந்தான். பின்னர் அவர்கள் இருவரும் சூழ்ச்சி செய்து என் சகோதரனை தண்டனைக்கு உள்ளாக்க விரும்பினார்கள். அதற்காக ஒரு நாள் இரவு அவனை தனது வீட்டிற்கு வர சொன்னார்கள். அவனும் சென்றான். அப்போது அந்த சீமான் வீட்டில் இல்லை, வெளியில் போயிருந்தான். அவன் அங்கே இல்லாததால் என் சகோதரன் மகிழ்ச்சியுடன் அவளிடம் பேச ஆரம்பித்தான். அப்போது திடீரென்று அந்த சீமான் அங்கு வந்து விட்டான்.
முறையில் நடக்க வந்தான் என்று குற்றம் சாட்டி அவளை நீதிபதியின் முன்பாக கொண்டு போய் நிறுத்தினான். அவனுக்கு கசையடி கொடுக்க சொல்லியும் ஒட்டகத்தின் மேலேற்றி ஊரை சுற்றி வரும்படியும் தண்டனை அளித்தான். ஒட்டகத்தின் மேலோற்றி சவுக்கினால் அடித்து கொண்டே ஊரை சுற்றி வந்தனர். அப்போது அவன் ஒட்டகத்தின் மேலிருந்து கீழே விழுந்து கால் ஒடிந்து போய் முடமாகிவிட்டான். பிறகு நான் போய் அவனை அழைத்து வந்து என் வீட்டில் வைத்து காப்பாற்றி வருகிறேன் என்றான். அதை கேட்ட அரசன் மற்ற சகோதரர்களின் வரலாற்றையும் சொல்லும்படி கேட்டார். உடனே நான் தொடர்ந்து மற்றவர்களின் கதையையும் சொன்னேன். என் இரண்டாவது சகோதரன் ஒரு நாள் கடைத்தெரு வழியே போய்க் கொண்டிருந்தார். அப்போது கிழவி ஒருத்தி அவனை பார்த்து, உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்றாள். என்ன விஷயம் என்று கேட்டான். ஒரு பெரிய வீடு, அத்தோடு ஒரு அழகான பெண், இரண்டும் கிடைப்பதாக இருந்தால் ஒப்புக்கொள்வாயா என்று அந்த கிழவி கேட்டாள். என் சகோதரன், இவ்வளவு பெரிய நகரத்தில் யாரும் உனக்கு அகப்படவில்லையா? என்னிடம் வந்து கேட்கிறாயே என்றான். உடனே அந்த கிழவி, அதிக பிரசங்கித்தனமாக பேசி வந்த சந்தர்ப்பத்தை இழந்து விடாதே, மறுவார்த்தை பேசாமல் என்னுடன் வா என்றாள். அதன் பின் அவனும் அவளுடன் சென்றான். அரண்மனை போன்ற பெரிய வீட்டுக்கு கிழவி அவனை அழைத்துச் சென்றாள். அங்கே நான்கு அழகான பெண்கள் இருந்தார்கள். அவர்களில் ஒருத்தி அவனுக்கு ஒரு கிண்ணம் நிறைய பழசரம் கொடுத்தாள். அவன் அதை குடித்ததும் அந்த பெண் அவனுடைய கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். திடுக்கிட்ட என் சகோதரன் அவமானம் தாங்காமல் அங்கிருந்து தப்ப முயற்சித்தான். கிழவி அவனை சமாதானப்படுத்தி பொறுத்து கொள்ளும்படி சொன்னாள். அவன் ஒன்றும் தோன்றாமல் அப்படியே உட்கார்ந்திருந்தான். மீண்டும் அந்த பெண் வந்து அவளை முகத்தில் அறைந்தாள். அதனால் அவன் மயக்கமடைந்து விழுந்தான். மயக்கம் தெளிந்து அவன் எழுந்து வெளியேற முயன்றபோது அந்த கிழவி மறுபடியும் வந்து அவனை சமாதானப்படுத்தி, இன்னும் சற்று பொறுத்துக்கொள், அதன்பின் உனக்கு சந்தோஷம் கிட்டும் என்றாள். எனவே அவன் மீண்டும் அங்கேயே அமர்ந்தான். உடனே அந்த நான்கு பெண்களும் அவன் அருகே வந்தனர். சிறிது நேரம் அவனுடன் மகிழ்ச்சியாக பேசினர். கடைசியில் அந்த பெண்களின் மூத்தவள் ஒரு பெண்ணை கூப்பிட்டு மேலே செய்ய வேண்டிய சடங்குகளை செய் என்று உத்தரவிட்டாள். உடனே அந்த பெண் அவனை அழைத்து கொண்டு போய் அவனுடைய தாடி, மீசை, புருவம் ஆகியவற்றை மகிழ்த்தாள். அவன் மறுத்தான். கிழவியும் அங்கு வந்து பொறுத்துக்கொள், எல்லாம் உன் நன்மைக்கே என்றாள். அவன் பேசாமல் இருந்தான். பிறகு அந்த பெண் அவன் முகம் முழுவதும் சிவப்பு சாயம் தடவினாள். கடைசியாக அவனை மற்ற பெண்கள் இருந்த இடத்திற்கு அழைத்து போனாள். அவன் கோலத்தை கண்டு எல்லோரும் கை கொட்டி சிரித்தனர். கிழவி அவனிடம், கோபித்துக் கொள்ளாதே, இதெல்லாம் அவர்களுடைய பழக்கம். இனி அந்த பெரிய பெண் போகும் இடத்திற்கெல்லாம் நீயும் போக வேண்டி வரும் என்றாள். அவ்வாறே அவன் அந்த பெரிய பெண்ணை சுற்றி அலைந்தான். அவள் அந்த வீடு முழுவதும் அவனை சுற்றி இழுத்தடித்த பின்னர் தெரு பக்கமாக ஓடினாள். அவனும் அவளை தொடர்ந்து தெருவினுள் ஓடினாள். கடை தெருவில் இருந்த எல்லோரும் அவனது அலங்கோலத்தைக் கண்டு கைகொட்டி சிரித்து அடித்தனர்.
அவன் மயக்கமடைந்து விழுந்தான். பின்னர் அவனை நீதிபதி முன்பாக கொண்டு போய் நிறுத்தினார்கள். கடைத்தெருவில் அவன் மரியாதை குறைவாக நடந்து கொண்டதற்காக நீதிபதி அவனுக்கு நூறு சவுக்கடி கொடுத்து கழுதை மேல் ஏற்றி ஊர்வலம் வருமாறு உத்தரவிட்டார். அந்த அவமானம் தாங்காமல் அவன் ஊரை விட்டே ஓடிவிட்டான். பிறகு நான் போய் அவனை தேடி பிடித்து அழைத்து கொண்டு வந்து என்னுடைய வீட்டில் வைத்திருக்கிறேன் என்றான். சகோதரன் கண் பார்வையற்றவன். அவன் வீடுதோறும் சென்று பிச்சை எடுத்து பிழைத்தான். என்றாலும் அவனிடம் நிறைய பணம் இருந்தது. ஒரு நாள் அவன் பிச்சை எடுப்பதற்காக ஒரு வீட்டிற்கு போய் கதவை தட்டினான். வீட்டுக்குள்ளிருந்து யாரது என்று அதட்டல் குரல் கேட்டது. என் சகோதரன் பதில் சொல்லாமல் மீண்டும் கதவை தட்டினான். உடனே கதவை திறந்து கொண்டு வீட்டுக்காரன் வெளியே வந்தான். என் குருட்டு சகோதரனை பார்த்து, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். ஐயா, எனக்கு கண் தெரியாது, ஏதாவது பிச்சை போடுங்க என்றான் சகோதரன். வீட்டுக்காரன், ஐயோ பாவம், வீட்டுக்கு வா என்று உள்ளே அழைத்து சென்று அவன் கையை பிடித்து கூட்டிக் கொண்டு மேல் மாடிக்கு சென்றான். அங்கே போனதும் என் சகோதரனை பார்த்து, குருட்டு பயலே, கதவு மூடியிருந்த பொழுதும் நான் கேட்டது உன் காதுல விழவில்லையா? கதவை திறந்த பின்னாதான் நீ பிச்சை கேட்க வந்திருப்பதை என்கிட்ட சொல்லணுமா? ஒன்னும் தரமாட்டேன், நீயே கீழே இறங்கி போ என்று சொல்லிவிட்டான். என் சகோதரன் மிகுந்த ஏமாற்றத்துடன் தட்டு தடுமாறி மாடிப்படி வழியாக இறங்கினான். இறங்கும்போது கால் தவறி படிக்கட்டில் உருண்டு விழுந்தான். அதனால் அவன் மண்டை உடைந்து போயிற்று. ஆயினும் வீட்டுக்காரன் அதை கொஞ்சமும் பொருட்படுத்தாமல் அவனை வெளியே பிடித்து தள்ளினான். அப்போது என் குருட்டு சகோதரனின் சகாக்களான இரண்டு பிச்சைக்காரர்கள் வெளியே நின்றிருந்தனர். வீட்டுக்காரன் அவர்களையும் விரட்டினான். தன்னை சேர்ந்த மற்ற இருவரும் அங்கு வந்திருப்பதை தெரிந்து கொண்ட என் சகோதரன் அவர்களிடம், என் மண்டை உடைந்து விட்டது, வாருங்கள், வீட்டிற்கு போய் அங்கு இருக்கும் பணத்தை எடுத்துக்கொண்டு மருத்துவரிடம் போகலாம் என்று சொல்லி அவர்களுடன் புறப்பட்டேன். என்பதை தெரிந்து கொள்வதற்காக அவர்களை பின்தொடர்ந்து சென்றான். வீட்டை அடைந்ததும் குருடர்கள் அறியாதபடி அவனும் அந்த வீட்டிற்குள் புகுந்து கொண்டான். ஓரிடத்தில் மறைவாக நின்று குருடர்களின் நடவடிக்கையை கவனித்தான். குருடர்கள் கதவை சாத்தி தாழிட்ட பின்னர் பணப்பையை அவிழ்த்து எண்ணினார்கள். அதில் பத்தாயிரம் வெள்ளி காசுகளுக்கு மேல் இருந்தது. அதனால் பத்தாயிரம் காசுகளை எடுத்து புதைத்து வைத்து விட்டார்கள். மீதி பணத்தை அவர்கள் பங்கிட்டு கொண்டனர். வீட்டுக்காரன் இதை கவனித்தபடி நின்று கொண்டிருந்தான். வேறு ஒரு மனிதன் அங்கிருக்கும் ஆரவாரத்தை கேட்ட என் சகோதரன் திருடன் திருடன் என்று கூச்சலிட்டான். கூச்சலை கேட்டு குருடர்களில் ஒருவன் போல் கண்களை மூடிக்கொண்டு தானும் ஒரு குருடனாக நடிக்கத் தொடங்கினான். வந்தவர்கள் ஒன்றும் புரியாமல் அந்த நான்கு பேரையும் நீதிபதிகளிடம் அழைத்து போனார்கள்.
மூன்று குருடர்களும் நான் நான்காம் அவனை திருடன் என்று சாதித்தனர். அதனால் நீதிபதி அவனை அடிக்கச் சொல்லி காவலர்களிடம் உத்தரவிட்டார். அவர்கள் அடிக்க ஆரம்பித்ததும் அவன் மூடியிருந்த தன் கண்களை திறந்து நிஜத்தை சொல்வதாக அறிவித்தான். பின்னர் அவன் நீதிபதியை பார்த்து, ஐயா, உண்மையில் நாங்கள் நான்கு பேரும் குருடர்கள் அல்ல. பிச்சை எடுத்து பணம் சேர்ப்பதற்காக இவ்வாறு குருடர்களைப் போல நடிக்கிறோம். நாங்கள் இப்படி பிச்சை எடுத்ததில் பத்தாயிரம் வெள்ளிக்காசுகளுக்கு மேல் சேர்த்து வைத்துள்ளோம். அதை பங்கு பிரித்து கொள்வதில் எங்களிடையே போட்டி ஏற்பட்டது. அதனால் இவர்கள் மூவரும் என்னை திருடன் என்று சொல்கின்றனர். இவர்களையும் அடித்தால் உண்மை விளங்கும் என்று சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட நீதிபதி மற்றவர்களையும் அடிக்க சொல்லி உத்தரவிட்டார். எவ்வளவு அடித்தும் அவர்களுடைய கண்கள் திறக்கவில்லை. முன்பு சொன்னதையே திரும்பி திரும்பி சொன்னார்கள். ஆனால் முதலில் அடிபட்டவன் நீதிபதியை பார்த்து, இவர்கள் பொய் சொல்கிறார்கள், என்னுடன் காவலாளர்களை அனுப்புங்கள், நான் போய் பணத்தை புதைத்து வைத்திருக்கும் இடத்தை காட்டுகிறேன் என்றான். அதன்படி நீதிபதி அவனுடன் நான்கு காவலாளிகளை அனுப்பினார். காவலாளர்களுடன் சென்ற அவன் புதைத்து வைத்திருந்த பணத்துடன் திரும்பி வந்தான். நீதிபதியிடம் அந்த பணத்தை கொடுத்தான். நீதிபதி அவனுடைய வார்த்தையை நம்பி அவன் பங்குக்கு சேர வேண்டிய தொகையை கொடுத்துவிட்டு மற்ற மூன்று குருடர்களையும் ஊரை விட்டு துரத்திவிடும்படி உத்தரவிட்டார். அதை கேள்விப்பட்ட நான் உடனே அரசனிடம் சென்று என் சகோதரன் குற்றத்தை மன்னிக்க சொல்லி வேண்டினேன். பிறகு என் குருட்டு சகோதரனை அழைத்து கொண்டு என் வீட்டில் வைத்து காப்பாற்றி வருகிறேன் என்றான்.